நீங்க எல்லாம் தாய்மார்களா இருக்கிறீங்க. நீங்க எல்லாம் எவ்வளோ நான் பாக்குறேன், நிறைய இளம் தாய்மார்கள் இருக்கீங்க. உங்க வீட்டுல உங்களுடைய பெண் குழந்தைங்களையும் ஆண் குழந்தைங்களுக்கும் இந்த விஷயத்த சொல்லி கொடுங்க. உங்க பெண் குழந்தைங்களுக்கு எவ்வளவு கட்டுப்பாடோட இருப்போம், இப்படி வாங்க அப்படி வாங்க, நல்லா பாத்துக்கணும். நீங்க அவங்க உங்களுடைய அவங்களுடைய அழுதாலோ அவங்களுடைய விஷயத்துல ஏதாவது ஒண்ணு, திடீர்னு குழந்தை நல்லா சாப்பிடும், திடீர்னு குழந்தை சாப்பிடே சாப்பிடாது, திடீர்னு வாந்தி எடுக்கும், திடீர்னு அழுவும், திடீர்னு பேசுறது குறைஞ்சிரும். ஏன்னா அவங்க ஏதோ ஒரு மன உளைச்சல்ல இருக்காங்க, யாரோ அந்த குழந்தைய தொந்தரவு பண்றாங்க அப்படின்னு அர்த்தம். நீங்க கேளுங்க, காத்து பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேன்னு குழந்தை அழுதா ஏன்னு கேளுங்க. ஸ்கூல்ல போற வழியில யாராவது வண்டியில போறவங்க ஏதாவது தொந்தரவு பண்றாங்களோ, இல்ல ஸ்கூல்லயே ஏதாவது தொந்தரவு நடக்குதா, இல்ல கல்லூரி கூட படிக்கிறவங்க தொந்தரவு பண்றாங்களா, படிக்கிற பசங்க ஏதாவது அந்த குழந்தைக்கு டார்ச்சர் கொடுக்கறாங்களா அப்படின்னு கேளுங்க, சொல்லுவாங்க. நீங்க நினைக்கலாம் ஸ்கூல்ல வெளியில தான் நடக்கும், வெளியில மட்டும் இல்ல வீட்லயும் நடக்கும். வீட்டுக்குள்ள தெரிஞ்சவங்க, அவங்க தாத்தாவா இருந்தாலும் சரி, சித்தப்பாவா இருந்தாலும் சரி, அப்பாவா இருந்தாலும் சரி, தெரிஞ்சவங்க, எனக்கு பத்து வருஷம் தெரியும் அந்த அண்ணனை அப்படின்லாம் நினைக்காதீங்க. யாரிடமும் நம்பி குழந்தைங்களை, பெண் குழந்தைங்களை விட்டுட்டு போறத கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க. ஏன்னா இப்ப காலம் கெட்டு போயிருக்கு, எல்லாருக்கும் என்ன பழக்கம் இருக்குன்னே சொல்ல முடியல, என்ன வேணாலும் செய்யலாம். எத்தனையோ கேஸ் நான் பார்த்திருக்கிறேன். ஒரு தாத்தா பேத்தியே கெடுத்து அந்த குழந்தை இறந்தே போச்சு. அந்த மாதிரி கேஸ்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடக்குது. அதனால தாய்மார்களான நீங்க ஜாக்கிரதையா இருங்க. குழந்தைங்களுக்கு நிறைய விஷயம் சொல்லி கொடுங்க. அதாவது யாருமே அந்த குழந்தைங்களை தப்பான இடத்துல தொடக்கூடாது அப்படின்ற விஷயத்த நீங்க அந்த குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுங்க. ஏன்னா இந்த பகுதி கஞ்சா நடமாட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. அதனால எந்த மாதிரி வக்கரமான மனநிலைமையோட ஆண்கள் வருவார்கள்னு தெரியாது. உங்க விஷயத்தெல்லாம் குழந்தைங்களுக்கு, உங்க பெண் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அதே போல வீட்டுல இருக்கக்கூடிய ஆண் குழந்தைங்களுக்கும் நல்லா சொல்லி வளருங்க. ஏன்னா மரியாதை கொடுக்க வேணும். வீட்டுல இருக்கிற அம்மாக்கும் மரியாதை கொடுக்கணும், அதே சமயம் கூட பிறந்தவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். டார்ச்சர் பண்ணக்கூடாது, அடிக்க கூடாது, துன்புறுத்தக்கூடாது அப்படின்ற விஷயத்தை சொல்லி வளருங்க உங்க ஆண் குழந்தைங்களுக்கு. ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவர்களும் ஒரு ஒழுக்கமானவர்களாக வளர வேண்டும். அப்பதான் அந்த குடி பழக்கம், போதை பழக்கம், கஞ்சா பழக்கம் இல்லாம இருப்பாங்க. அதே சமயம் அன்பானவர்களாக இருப்பாங்க. இன்னொருத்தர் மேல ஐயோ அவங்க ஒரு பொண்ணு, அவங்கள நம்ம நல்லா பாத்துக்கணும், அதை தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னு அந்த ஆண் குழந்தைங்களுக்கும் நீங்க சொல்லி வளர்க்கணும். அதுதான் உண்மையான. அப்படி இருந்தாதான் உங்க பெண் குழந்தைங்களுக்கு நாளைக்கு பாதுகாப்பு இல்லையா? உங்க ஆண் குழந்தைங்களுக்கு நல்ல பழக்க வழக்கங்களை நீங்கள் சொல்லி கொடுத்து அவர்களை அன்பானவர்களாகவும் ஒழுக்கமானவர்களாகவும் பண்பானவர்களாகவும் வளர்த்தால்தான் நம்முடைய பெண் குழந்தைங்களுக்கு நாளைக்கு வருங்காலத்துல பாதுகாப்பு. நம்ம பெண் குழந்தைங்களை ஒழுக்கமா வளர்க்கிறோம் இல்லையா? கெட்ட பழக்கம் இருக்கக்கூடாது, அன்பானவர்களா வளர்க்கிறோம், பண்பானவர்களா வளர்க்கிறோம். அதே மாதிரிதான் ஆண் குழந்தைகளையும் அன்பானவர்களாகவும் பண்பானவர்களாகவும் ஒழுக்கமானவர்களாகவும் வளர்க்க வேண்டும். அப்படி இருந்தாதான் நாளைக்கு நம்மள மாதிரி பெண் நம்ம நம்ம தாய்மார்கள் இருக்கோம், நம்மள மாதிரி நம்ம குழந்தைங்க இருக்காங்க. பெண் குழந்தைங்களுக்கும் எல்லா குழந்தைங்களுக்கும் பாதுகாப்பு. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த விஷயங்கள்லாம் நீங்க மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த பகுதியில அதிக கஞ்சா நடமாட்டம் இருக்குது. அறுபதாயிரம் எழுபதாயிரம் கிலோ கஞ்சா இந்த மட்டும் இந்த பகுதியில மட்டும் புழங்குது. அப்ப ரொம்ப ஜாக்கிரதையா கவனமாக உங்க வீட்டு குழந்தைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அது ஒரு விஷயம்.